அதே கடை வந்துருக்கியா, அதுக்கு அட்வான்ஸ் ஒரு 1 லட்சம் செலவாகும்.
ஆமாம் ஆமாம், இந்தியன் செலவு வேறு இருக்குல்ல.
வெட்டி.
பிரபு, தினேஷ, என்ன ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க?
பாப்பா.
அது ஒன்றும் இல்லைப்பா, தீபாவளிக்கு நம்ம கம்பெனியில் போனஸ் தருவாங்க. அப்புறம் கொஞ்சம் கடனோட வாங்கி நம்ம கை காசுலாம் போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கோம்ப்பா.
பிஸ்னஸ்ஸு நீங்கள் ரெண்டு பேரும்.
ஆ ஆமாம்.
ஏயா போன 10 வருஷமாக இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஒன்றும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற மாதிரியே தெரியலையே.
ஏப்பா, தொழில் தொடங்குறது என்ன சாதாரண விஷயமா? அது முதலீடு வேணும். நம்ம அப்பா தாத்தா பண்ண வேணும் சொத்தாக சேர்த்து வச்சுருக்காங்க. இல்லை சுற்றி இருக்கிறதா ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஒன்றும் கிடையாது.
அதுக்காக இத்தனை வருஷமா ஏன் யோசிச்சுட்டு இருப்பீங்க?
பா, அது அதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலம் வேணும் இல்லையா? அதுவும் மாதம் மாதம் கமிட்மெண்ட்லேயே காசு வர போயிருதா?
அதானே.
நேரம் காலம். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறத ஒரு சின்ன நேரடி விளக்கம் மூலமாக உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். நீ ஒரு வேலை பண்ண, இந்தா கடையில் போய் ஒரு 10 எலுமிச்சை பழமும் 1 கிலோ சர்க்கரையும் வாங்கிட்டு வா.
எதுக்கு?
நீ வாங்கிட்டு வா, நான் சொல்கிறேன். தினேஷு எவ்வளோ இருக்கு பாத்தியா?
300 ரூபா இருக்குப்பா.
நம்ம கையில் இருக்க 100 ரூபா போட்டு இந்த தொழில் ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரத்தில் நம்ம கையில் 300 ரூபா இருக்குது. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னு நினைக்கிற?
மூலதனம்.
மூலதனம் இல்லை, நம்பிக்கை. முதல்ல அந்த தொழில் ஆரம்பித்து நம்மளால் சிறப்பாக நடத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை மட்டும் இருந்தால் பத்தாது, விடாமுயற்சியோட வேலை செஞ்சோம்னா போதும், கண்டிப்பாக சக்ஸஸ் தான். எல்லாம் கூடி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தொழில் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கடல் வத்தி மீன் பிடிக்கிற மாதிரி தான், நடக்கவே நடக்காது. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு முதலடி எடுத்து வச்சா போதும், இமயமலையாக இருந்தாலும் ஏறிடலாம்.